ஓம் நமோ நாராயணாய. குமரி மாவட்டம் செம்ம எம்பெருமாள் கோயில் எம்பெருமாள் திருக்கோல கட்சி கண்ணார கண்டு மன மகிழ்ச்சியுடன் பெருமாளை வாழ்த்தி 197வது பாடல் பாடுவது பக்தி பாடகர் துவரங்காடு முத்து ஆசாரியர்கள். தவறிருந்தால் மன்னிக்கவும் குருநாதா. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீனிவாச கல்யாணம் தனித்திராஜ கல்யாணம், ஸ்ரீனிவாச கல்யாணம் தனித்திராஜ கல்யாணம், தெய்வலோகம் திரண்டு வந்த திருசான்றோர் கல்யாணம், தெய்வலோகம் திரண்டு வந்த திருசான்றோர் கல்யாணம். ஆகாத ராஜ கதை அலமேலே காணும் அலை பேசும் கொட்டும் முரசு வேடிக்கை வைபோகம். ஆகாதி ராஜ கதை அலை மீது கை காணும் அலை பேசும் கொட்டும் முரசு வேடிக்கை வைபோகம். ஸ்ரீனிவாச கல்யாணம் தனித்திராஜ கல்யாணம், செல்வகோகம் திரண்டு வந்த திருசான்றோர் கல்யாணம். கண் கண்ட தெய்வத்திற்கு மண் கண்ட கல்யாணம், கண் கண்ட தெய்வத்திற்கு மண் கண்ட கல்யாணம். வண்ண வண்ண மேளதாளம் விண்ணதிர கல்யாணம், வண்ண வண்ண மேளம் தாள விண்ணதிர கல்யாணம். வான வேடிக்கை தோரணங்கள் அடிமடிகள் காண கண்கோடி வேண்டும் ஆடி கல்யாணம். வான வேடிக்கை தோரணங்கள் அடிமடிகள் காண கண்கோடி வேண்டும் அடிக்கல் கல்யாணம். ஸ்ரீனிவாச கல்யாணம் தனித்திராஜ கல்யாணம், தெய்வலோகம் திரண்டு வந்த திருசான்றோர் கல்யாணம். ஆகாதிராஜா கதை அலைமேதி கைகோணும் அலை பேசும் வேடிக்கை வைபோகம். பல்லாக்கு ஊர்கோலம் பார்க்க வந்த ஊர்கூட்டம், பல்லாக்கு ஊர்கோலம் பார்க்க வந்த ஊர் கூட்டம். எல்லோருக்கும் உற்சாகம் ஏழு மலையில் கொண்டாட்டம், எல்லோருக்கும் உற்சாகம் ஏழு மலையில் கொண்டாட்டம். நேரில் வந்து பார்ப்போர்க்கு நினைக்கும்படி வாழ்வு வரும், நேரில் வந்து பார்ப்போர்க்கு வேரில் வந்து வாழ்வு வரும். ஏழு மலை போல் இருந்தால் எல்லோருக்கும் சீர் வருகும், ஏழு மலை போல் இருந்தால் எல்லோருக்கும் சீர் வரும். ஏழுமலை வாசா வெங்கடேசா, ஏழுமலை வாசா வெங்கடேசா கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீனிவாச கல்யாணம் தனித்து ராஜ கல்யாணம், தெய்வலோகம் திரண்டு வந்த திருசான்றோர் கல்யாணம். ஓம் நமோ நாராயணாய. நன்றி, வணக்கம்.